இறைய முதன் வணக்கம் உடலும் உள்ளமும் இனியும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி ஆவணி மாதம் மூன்றாம் நாள் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் திங்கள் கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்கள் லக்னம் சிம்ம லக்னம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்தசி அதிகாலை மூன்று மணி அமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பௌர்ணமி வருகின்றது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது காலை ஒன்பது மணி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் கிழக்கு பரிகாரம் தையின் சந்திராஷ்டமம் திருவாந்திரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நிறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்